Audio Jungle.
வணக்கம். கஜா டிவியின் தென் தமிழக முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் மாநகராட்சி நாற்பத்தி எட்டாவது வார்டுக்கு உட்பட்ட இடலாக்குடி பேருந்து நிறுத்தத்தில் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், பணிக்கு செல்லும் பெண்கள், முதியோர்கள் நிழற்குடை இல்லாமல் மழை வெயிலிலும் போதிய பாதுகாப்பு இன்றி சிரமத்துடன் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து பயணம் செய்து வந்தனர். அவர்கள் மாமன்ற உறுப்பினரிடம் தங்களுக்கு நிழற்குடை அமைத்து தர கோரிக்கை வைத்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று மேயர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று உடனடியாக அந்த பேருந்து நிறுத்தத்தில் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ரூபாய் மூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பயணிகள் நிழற்குடை அமைக்கும் பணியை மாமன்ற உறுப்பினர் பியாசா ஹாஜிபாபு தலைமையில் நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் மகேஷ் அவர்கள் துவக்கி வைத்தார். உடன் துணை மேயர் மேரி பிரின்சிலதா, மாநகர கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் ஹாஜிபாபு, வட்ட கழக நிர்வாகிகள் அன்சாரி, இப்ராஹிம், ராஜதுரை, ஹாஜி அலி, முகமது ரபிக், சிவனேசன், மாநகர பிரதிநிதி சிவக்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.